வணக்கம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு முதல் இந்திய சுதந்திர போர் நடைபெற்றது என்பது நாம் அனைவரும் அறிந்த செய்தி. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன்பாக தமிழகத்தில், குறிப்பாக தென் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை, ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு புரட்சியை செய்த, தனது வாழ்நாள் முழுவதும் வீரமே விலகாத ஒரு மன்னன், வீரம் விளைந்த பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றிய செய்திகள். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாவது ஆண்டு பாஞ்சாலங்குறிச்சியில பிறக்கின்றார். இரண்டு சகோதரர்களையும் இரண்டு சகோதரிகளையும் உடன் பிறந்தவர்களாக கொண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தனது முப்பதாவது வயதில் நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரராக முடிசூட்டப்படுகின்றார். இயற்கையிலேயே தேசபக்தி, தெய்வ பக்தி மிகுந்த குடும்பத்தில் பிறந்த காரணம் காரணமாக அவருடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய வீர ஜக்க தேவி அவர்களை வணங்காமல் எந்த ஒரு செயலையும் வீரபாண்டிய கட்டபொம்மன் செய்வது கிடையாது. பாஞ்சாலங்குறிச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஆலயம் நமக்கெல்லாம் தெரியும். பாஞ்சாலங்குறிச்சி அரண்மனையிலிருந்து குறிப்பிட்ட தொலைவு கொண்ட மணி மேடைகளை அமைத்து, ஆலயம் வரை மணி மேடைகளை அமைத்து, திருச்செந்தூர் ஆலயத்திலே எப்பொழுதெல்லாம் பூஜை நடக்கிறதோ அப்பொழுது மணி எழுப்பப்படும். அந்த மணி எழுப்பக்கூடிய நேரத்தில் தனது அரசாங்கத்திலே தனது ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய பொழுது அங்கிருக்கக்கூடிய பூஜை அறையிலே முருகனை வழிபட்ட பிறகே தனது அன்றாட செயல்பாடுகளை தொடங்குவார் என்பது அவரது தெய்வ பக்திக்கு உதாரணமான ஒரு சம்பவமாக இருக்கின்றது. பாளையக்காரர்களிடம் வரி வசூல் செய்யக்கூடிய பொறுப்பானது ஆற்காடு நவாப்பிடம் இருந்தது. ஆற்காடு நவாப்பிடமிருந்து வரி வசூல் செய்யக்கூடிய பொறுப்பை ஆங்கிலேயர்கள் எடுத்துக்கொண்டு கிழக்கிந்திய கம்பெனி மூலமாக பாளையக்காரர்களிடம் நேரடியாக வரி வசூல் செய்ய முயற்சித்தார்கள். அப்பொழுது ஏற்பட்ட கலவரமே வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டமாக வெடித்தது.
Veerapandiya Kattabomman கிழக்கிந்திய கம்பெனிக்கு கப்பம் கட்ட மறுத்தார். அப்பொழுது வீர சங்கம் என்கின்ற பெயரில் மருது சகோதரர்கள், விருப்பாச்சி கோபால் நாயக்கர், வீரபாண்டிய கட்டபொம்மன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியானது இருந்தது. பாளையக்காரர்களுடைய கூட்டணி. அன்றைய காலத்திலே வீரபாண்டிய கட்டபொம்மன் பாளையக்காரர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை செய்தார் என்பது இது மூலமாக தெரிவா தெளிவாகின்றது. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு வரி செலுத்த மறுத்த பாளையக்காரர்களெல்லாம் ஒன்று திரட்டி கட்டாயம் வரி செலுத்த வேண்டும் என்று ஜாக்சன் உத்தரவு தெரிவித்திருந்தார். அதெல்லாம் கட்ட முடியாது, எங்க ஊர்ல விளையக்கூடிய நெல்லுக்கு நான் எதுக்கு உனக்கு கப்பம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியான புரட்சிகள் செய்தவர் கட்டபொம்மன். கட்டபொம்மனுடைய வீரத்தை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்பதற்காக ஜாக்சன் திட்டமிடுகின்றார். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அவமானம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலியில சந்திக்கிறதுக்கு அழைக்கிறார். திருநெல்வேலிக்கு கட்டபொம்மன் போறார். திருநெல்வேலியிலிருந்து வேகமா அங்கிருந்து பாபநாசம் கிளம்பி போயிடுறார் ஜாக்சன். அங்கிருந்து அடுத்த பகுதிகளுக்கு அடுத்த பகுதிகளுக்கு இப்படி வீரபாண்டிய கட்டபொம்மனை அவமானப்படுத்தக்கூடிய வகையில ஜாக்சன் நடந்து கொள்றாரு. கடைசியில ராமநாதபுரத்துல வச்சு சந்திக்கும் போது நடக்கக்கூடிய விவாதங்களை, பேச்சுக்கள் மிகப்பெரிய கலவரமாக வெடிக்கிறது. கட்டபொம்மன் அங்கிருந்து தப்பித்து கோட்டையை அடைகின்றார். கோட்டையை பேனர்மேன் தலையில் தலைமையில முற்றுகையிடுகின்றார்கள். மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கிறது. கோட்டையை தாக்குகின்றார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மனை அங்கிருந்து பத்திரமாக நாடு கடத்தி பக்கத்து பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கிறார்கள் வீரர்கள் எல்லாம் சேர்ந்து. இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் அங்கிருந்து புதுக்கோட்டை பகுதியில் போய் தஞ்சமடைகிறார். கோட்டை மீது பயங்கர தாக்குதல் நடக்குது. தாக்குதலில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பீரங்கி குண்டுகள், இது மூலமா தாக்குதல் நடத்துறதுனால கோட்டை தரைமட்டமாக்கப்படுகின்றது. அதற்கு பின்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் புதுக்கோட்டை மன்னரிடம் சேர்ந்து அவருடைய உதவியை நாடிய பொழுது புதுக்கோட்டை மன்னரை ஆசை வார்த்தை காட்டி அவருக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து ஆங்கிலேய அதிகாரிகள் வீரபாண்டிய கட்டபொம்மனை காட்டி கொடுக்க செய்கின்றார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் ஒரு விசாரணை நடத்துகிறோம் என்கின்ற பெயரில் போலியாக அழைத்து ஒரு புளிய மரத்துக்கு கீழாக உட்கார வைத்து கேட்கின்றார்கள். உங்கள் மீது குற்றம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை கேட்டால் நமக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கும். எதுக்காக வேண்டி வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்குல போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல சொல்றது வெள்ளைக்காரருக்கு கப்பம் கட்ட மறுத்தது, ஆங்கிலேய அதிகாரியை சந்திக்க மறுத்தது, கலவரம் செய்தது, புரட்சியாளர்களை ஒன்று திரட்டியது, நம்ம சொன்னோம் வீர சங்கம்ங்கிற பேர்ல அன்றைக்கு இருக்கக்கூடிய பாளைய பாளையக்காரெல்லாம் ஒன்றிணைத்தது, இப்படிப்பட்ட காரணங்களை கூறி வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்குல போடுறோம் அப்படி சொன்னாங்க. உண்மையிலேயே வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த நேரத்துல கூட தன்னுடைய முகத்துல கூட தன்னுடைய மனசுல கூட பயத்தை வெளிப்படுத்தல, பயமே இல்லை அவருக்கு. ஏன்னு சொன்னா வீரம் விலகாத வீரபாண்டிய கட்டபொம்மன் அல்லவா அவரு. அந்த நேரத்துல கூட பக்கத்துல புளிய மரத்துல தூக்குல போடணும்னு சொன்ன சமயத்துல கூட தன்னுடைய மனசுலையும் முகத்திலையும் எங்கேயுமே பயத்தை வெளிப்படுத்தாமல் தைரியமாக தூக்கு கயிற்றை முத்தமிட்டவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்பொழுது அவருக்கு ஒரே ஒரு வருத்தம் இருந்தது. தன்னுடைய தம்பி ஊமைத்துரை திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில சிறையில் இருந்தார். நான் இன்றைக்கு ஆங்கிலேய அதிகாரிகளாலிடம் மாட்டிக்கொண்டு இன்றைக்கு கேவலமாக தூக்கு கயிற்றை முத்தமிடப் போகின்றேனே, இதற்கு பதிலாக கோட்டையை காப்பாற்றுவதற்காக அன்றே உயிர் நீத்திருந்திருக்கலாம் அப்படின்னு வருத்தப்பட்டார். அப்பயும் ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, நான் இன்று சாகலாம், நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனை கொன்று விடலாம், ஆனால் எனது தேசத்திற்காக, இந்த பாரத தேசத்தினுடைய விடுதலைக்காக இன்னும் ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் காளையர்கள் தேசத்தை பாதுகாக்க வருவர் என்று கூறினார். ஆங்கிலேய அதிகாரிகள் எழுதியிருக்கிறார்கள் ஒரு கடிதத்தில், தூக்கு என்று அறிவித்த பிறகும் கூட நெஞ்சில் வீரத்தோடு சென்ற ஒரு மாவீரனை இங்குதான் பார்த்தோம் என்று ஆங்கிலேய அதிகாரிகள் கிழக்கிந்திய கம்பெனியுடைய அதிகாரிகளுக்கு அனுப்பிய கடிதங்கள் இருக்கின்றது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிட போட்டாச்சு. பாளையங்கோட்டையில் இருந்த நம்முடைய ஊமைத்துரை அவர்களை மருது சகோதரர்களுடைய உதவியின் கொண்டு பாளையங்கோட்டை சிறையே தகர்த்தெறிந்து அங்கிருந்து ஊமைத்துரையை காப்பாற்றி கொண்டு வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை மீட்டெடுத்து ஆறே நாட்களில் மீண்டும் கோட்டையை ஊமைத்துரை கட்டினார். வீரபாண்டிய கட்டபொம்மன் சொன்ன வார்த்தை பலித்தது. வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கில் போடலாம், ஆனால் ஆயிரம் ஆயிரம் காளையர்கள் வருவார்கள் என்றாரே, அது நடந்தது. மீண்டும் சூழ்ச்சியின் காரணமாக கோட்டை தரைமட்டமாக்கப்பட்டது. அதற்கு பிறகாக அந்த கோட்டை மீண்டும் எழுப்பப்படக்கூடாது என்பதற்காக, வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவங்கள் எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இந்த பூமியில மீண்டும் கட்டிடங்கள் எழுப்பக்கூடாது, விளைநிலங்கள் வளரக்கூடாது, விவசாயம் செழிக்கக்கூடாது என்பதற்காக உப்பு, ஆமணக்கு போன்ற விதைகளை எல்லாம் சேர்த்து அந்த மண்ணை மலட்டாக்கினர் ஆங்கிலேயர்கள். எவ்வளவு ஒரு கேவலமான கொடுமையான செயலை செய்தார்கள் அப்படிங்கிறது கூட வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது. சுதந்திரம் என்பது ஒன்று சும்மா கிடைச்சிடல. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தேசபக்தர்களுடைய பெயர்களும் வரலாறுகளும் வரலாற்று சம்பவங்களும் மறக்கடிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி மறக்கடிக்கப்பட்ட வீரத்தினுடைய விளைநிலம்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்பேற்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய நினைவு தினத்தில் நாம் அனைவரும் சூழ சூளுரை ஏற்போம். வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவை போற்றுவோம். பாரத தேசத்தின் பெருமையை காப்போம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.